வணக்கம். இது Jaffna Tamil டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். திருகோணமலைக்கு எடுத்துச் செல்லப்பட்ட சம்பந்தனின் பூதவுடல் ஞாயிற்றுக்கிழமைகள் இறுதிக்கிரிக்கைகள். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவர் சம்பந்தன் பூதவுடல் யாழ்ப்பாணத்திலிருந்து இன்றைய தினம் சிறப்பு விமானம் மூலம் திருகோணமலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் இருக்கும் தந்தை செல்வா கலையரங்களில் சம்பந்தனின் பூதவுடல் அஞ்சலி செலுத்திய நிலையில் அஞ்சலி நிறைவுக்கு வந்து பூதவுடல் அங்கு வைக்கப்பட்டிருந்தது. தந்தை செல்வா கலையரங்கிலிருந்து இன்று காலை கார் மூலம் பலாலி விமான நிலையத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து திருகோணமலைக்கு விமானம் மூலம் கொண்டு செல்லப்பட்டது. திருகோணமலையில் இரண்டு தினங்கள் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு ஞாயிற்றுக்கிழமைகள் இறுதிக்கிரிகைகள் இடம்பெறும் என்று உறவுகள் அறிவித்துள்ளனர். ஒற்றை ஆட்சிகள் தமிழ் அரசியலை முடக்க எத்தனிக்கும் ரணில் விக்ரமசிங்க. எழுபத்தி ஐந்து வருட பிரச்சினைக்கு இதுவரை தீர்வுகளில்லை கஜேந்திரன். ஒற்றை ஆட்சிகள் தமிழ் அரசியலை முடக்கும் செயற்பாடுகளை ஜனாதிபதி ரணில் முன்னெடுத்து வருகின்றதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ கஜேந்திரன் அறிவித்திருக்கின்றார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சர்வதேச நிதி நிறுவனங்களிடமிருந்து நிதியை பெற்றுக்கொள்வதற்காக சலுகைகளுக்கு விலகக்கூடியவர் வைத்துக்கொண்டு பல்வேறு செயற்பாடுகளை முன்னெடுத்திருக்கின்றார். இலங்கையின் பொருளாதார வளர்ச்சிக்கு குறித்த உண்மைக்கு புறம்பான பிரச்சாரங்களை இந்திய மேற்கு தரப்புகளுக்கு தெரிவித்து வருகின்றார். ஜனாதிபதி நாடாளுமன்றத்தில் ஆற்றிய உரை எந்த வகையில் நம்பிக்கை தரவில்லை. நாட்டை பொருளாதார வளர்ச்சியில் முன்னோக்கி கொண்டு செல்வதென கதையைச் சொல்லி மக்களை ஏமாற்றி மீண்டும் ஒரு ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான முயற்சிகளை எடுத்து வருகின்றார். இந்த நாட்டில் எழுபத்தி ஐந்து வருடமாக காணப்படும் இனப்பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டாம். ஒற்றை ஆட்சிகள் தமிழ் அரசியலை முடக்கும் செயற்பாடுகளை ரணில் முன்னெடுத்து வருகின்றார் என்ற குற்றம் சுமத்தி இருக்கின்றார் கஜேந்திரன். பதுளையில் ஏற்பட்ட கோர விபத்தில் நான்கு நபர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள், மூவர் படுகாயம். பதுளையில் லொரியொன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் நான்கு நபர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். சீனாரோத்தட்டை வீதியில் வெலிகந்த பிரதேசத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மூவர் படுகாயமடைந்ததாக பதுளை போலீசார் அறிவிக்கின்றனர். மொன்றாகலையைச் சேர்ந்த தொழிலாளர் வீதி நிர்மாண பணிகளுக்காக சென்றபோது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. காயமடைந்தவர்கள் பதுளை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர்களது நிலைமைகள் கவலைக்கிடமாக இருப்பதாக வைத்தியசாலை செய்திகள் உறுதியாகியிருக்கின்றன. உயிரிழந்தவரின் சடலங்கள் பதுளை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டிருக்கிறது. விபத்து தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். தந்தையை பழிவாங்க தாய் செய்த மிக மோசமான செயல். கொழும்பில் தனது நான்கு வயது மகளை துஷ்பிரயோகம் செய்த குற்றம் சாட்டப்பட்டு பதினாறு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட தந்தை விடுவிக்கப்பட்டுள்ளார். தந்தைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனுவை பரிசீலித்த நீதிமன்றம் தந்தையை விடுதலை செய்துள்ளது. சட்டத்தரணி தர்சன முன்வைத்த உண்மைகளை பரிசீலித்த மேன்முறையீட்டு நீதிமன்றம் குற்றம் சாட்டப்பட்டவரின் மனைவி குழந்தையை பயன்படுத்தி தனது கட்சிக்காரர்களுக்கு எதிராக பொய்யான முறைப்பாடு செய்ததாக சொல்லப்படுகிறது.
தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு மகன் அளித்த வாக்குமூலத்தில் குற்றம் சாட்டப்பட்டவரின் மனைவி தனது சாட்சிக்கு எதிராக பொய்யான முறைப்பாட்டை பதிவு செய்து மகனை பயன்படுத்தியிருக்கின்றார். எனினும் சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையினால் உயர் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட பிரதியில் இந்த விடயம் சொல்லப்படுகிறது. நான்கு வயது மகன் தந்தைக்கு எதிராக சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையிடம் வாக்குமூலம் வழங்கிய தவறான முறையில் சமர்ப்பிக்கப்பட்டு அவ்வாறான ஆவணத்தின் அடிப்படையில் குற்றம் சாட்டப்பட்ட தந்தை இரண்டு வருடங்கள் சிறை தண்டனை அனுபவித்துள்ளார். இந்த நிலையில் உயர்நீதிமன்றத்தில் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட ஹேமந்த தந்தை இவ்வாறு விடுதலையாகியிருக்கின்றார். பிரிட்டன் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றார் ஈழத்து தமிழ் பெண். பிரிட்டன் பொதுத் தேர்தலில் தமிழ் பெண்ணான உமாகுமாரன் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இலங்கை தமிழர் பாரம்பரியத்தை கொண்ட உமாகுமரன் இங்கிலாந்தின் முதல் நாடாளுமன்ற உறுப்பினராகியிருக்கின்றார். கிழக்கு லண்டனில் பிறந்த உமாவின் குடும்பம் இலங்கை போர் மற்றும் துன்புறுத்தலிருந்து தப்பி அகதிகளாக இங்கிலாந்து வந்து சேர்ந்த அவர்கள் மேரி பல்கலைக்கழகத்தில் படித்திருக்கின்றார். உமாகுமரன் இங்கிலாந்தின் முதல் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற பெயரை பெற்றிருக்கின்றார். இவரது ஆரம்ப ஆண்டுகள் உயர்நிலைப் பள்ளி மற்றும் செயின்ட் டொமிக் கல்லூரியில் படித்திருக்கின்றார். உமா இரண்டு முறை ஹெரோவில் தேர்தல் போட்டியிருக்கின்றார். முதல் தேர்தலில் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்றிருக்கின்றார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பல தமிழ் தெற்காசிய சமூகங்கள் வசிக்கும் ஹீரோ ஈஸ்டுக்கு இரண்டாயிரத்தி பதினைந்தில் மீண்டும் முயற்சி செய்தார். அப்போது அவருக்கு பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோரு வாக்குகள் கிடைக்கப்பெற்றிருந்தது. அவர் தனது பணிக்காலத்தில் பெரும்பகுதியை பிரிட்டன் சுகாதார சேவையில் செலவிட்டிருக்கின்றார். தொழிலாளர் கட்சியில் உமாகுமரன் மொத்தம் பத்தொன்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்று கிரீன் கட்சியை சேர்ந்த யோ ஹட்சன் ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினோரு வாக்குகளை பெற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வரி அடையாள இலக்கம் தொடர்பில் வெளியானது விசேட தகவல். வரி அடையாள இலக்கம் பெற்றவர்களுக்கான முக்கிய தகவல் ஒன்றை நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பெட்டி வெளியிட்டுள்ளார். வரி அடையாள அட்டை இலக்கம் பெற்றவர்கள் வரி செலுத்துமாறும் உள்நாட்டு இருவரி திணைக்களத்திடமிருந்து கடிதங்கள் குறுஞ்செய்தி பெற்றால் தாங்கள் ஒரு லட்சம் ரூபாவுக்கு மேல் சம்பளம் பெறாதவர்களாக இருந்தால் அதனை அறிவித்து வரி செலுத்துவதை தவிர்க்கலாம் என்று அமைச்சு அறிவிக்கின்றது. இது தொடர்பில் அருகில் இருக்கும் உள்நாட்டு இருவரி திணைக்களம் பிராந்திய அலுவலகத்துக்கு அறிவிக்க முடியும். இதுவரையில் இருபத்தி மூன்று லட்சம் பேருக்கு வரி அடையாள இலக்கங்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் ஜூன் மாதத்தில் மட்டும் பதிமூன்று லட்சம் பேர் வரி இலக்கத்தை பெற்றுள்ளனர் என்று அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பெட்டி அறிவித்திருக்கின்றார். இதேவேளை ஜூலை மாத இறுதிக்குள் வரி இலக்கம் வழங்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை எழுபத்தி மூன்று லட்சமாக உயர்த்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. கொழும்பின் அடுக்குமாடி குடியிருப்பில் உயிரிழந்த மாணவர்கள் தொலைபேசியில் சிக்கிய முக்கிய ஆதாரங்கள். கொழும்பில் அல்ட்ரோயர் சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பின் அறுபத்தி ஏழாவது மாடியிலிருந்து தவறி வீழ்ந்த பதினைந்து வயது மாணவனும் மாணவியும் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் மேலும் சில தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. கொழும்பில் இருக்கும் பிரபல சர்வதேச பாடசாலை ஒன்றில் பத்தாம் தரத்தில் கல்வி கற்கும் இருவரே உயிரிழந்த நிலையில் அவர்களின் சடலங்கள் அடுக்குமாடி குடியிருப்பின் மூன்றாவது மாடியின் குளிரூட்டிகள் பொருத்தப்பட்ட இடத்தில் கண்டெடுக்கப்பட்டன.
இயந்திரங்களில் விழுந்துள்ளதாக உடல் சிதைவடைந்திருப்பதாகவும் அறிய முடிகின்றது. குறித்த மாணவனும் மாணவியும் நெருங்கிய நண்பர்கள் என்று போலீஸ் விசாரணையில் தெரிய வருகிறது. குறித்த மாணவி உயரமான இடங்களில் புகைப்படம் எடுப்பதில் நாட்டம் கொண்டவர் என்றும் அவரது தொலைபேசியில் இதுபோன்ற பல புகைப்படங்கள் இருப்பதாகவும் போலீசார் கண்டறிந்துள்ளனர். அவ்வாறான புகைப்படங்களை எடுக்க முற்பட்ட போது இருவரும் அறுபத்தி ஏழாவது மாடியிலிருந்து கீழே விழுந்திருக்கலாம் என்ற போலீசார் சந்தேகம் வெளியிடுகின்றனர். எவ்வாறு இருப்பினும் விபத்து ஏற்படுவதற்கு முன்னர் இருவருக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளதாக என்ற சந்தேகம் நிலவுகின்றது. அல்டோயர் சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பில் செல்வதற்கு அங்கு வசித்து அவர்களது நெருங்கிய நண்பர்கள் ஒருவரினால் அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. அந்த நண்பர் காரணமாக மாணவனும் மாணவியும் அடிக்கடி குடியிருப்பு தொகுதிக்கு வந்த சில நிலையில் அன்றைய தினம் அங்கு வருவதை பெற்றோருக்கு தெரிவிக்கவில்லை என்று போலீஸ் விசாரணையில் தெரிய வருகிறது. மேலதிக விசாரணைகளுக்காக மாணவன் மாணவியின் தொலைபேசிகள் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. கொம்பனித்தெரு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி கபில விஜயன்ன தலைமையில் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வரும் நிலையில் பிரேத பரிசோதனையின் பின்னர் அவர்களது சடலங்கள் உறவுகளிடம் ஒப்படைக்கப்படும். இதேவேளை சம்பவ தினத்தன்று பாடசாலை மாணவிலிருந்து வெளியேற்றப்பட்டதான வெளியான செய்திகள் பொய்யானவை என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். சமூக வலைத்தளங்களுக்கு ஆறு நாள் தடை. பெரும்பாலான பாகிஸ்தான் மக்கள் WhatsApp, Facebook, TikTok, Instagram, YouTube போன்ற எக்ஸ் போன்ற சமூக வலைத்தளங்கள் பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் ஜூலை பதிமூன்றாம் தேதி தொடக்கம் ஜூலை பதினெட்டாம் தேதி வரை ஒரு வாரத்துக்கு வெறுப்பு பேச்சு போன்றவற்றை தவிர்க்க பாகிஸ்தானால் தடை விதிக்கப்படுகிறது. முகரம் பண்டிகையை முன்னிட்டு ஜூலை பதிமூன்றாம் தேதி தொடக்கம் ஜூலை பதினெட்டாம் தேதி வரை, முகரம் மாதம் ஆறாம் தேதி தொடக்கம் பதினோராம் தேதி வரை மாகாணத்தில் தடை விதிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைக்கப்பட்டிருக்கின்றது. மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் இயங்கி வந்த நான்கு விபச்சார விடுதிகள் சுற்றி வளைப்போம். பதினோரு பெண்கள் கைது. பொலனறுவை ஹபரண பிரதேசத்தில் ஆயுர்வேத மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் இயங்கி வந்த நான்கு விபச்சார விடுதிகளை போலீசார் சுற்றி வளைத்தனர். நான்கு உரிமையாளர்கள் உட்பட பதினோரு பெண்கள் கைது செய்யப்பட்டனர். பொலனறுவை குற்றப்புலனாய்வு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பில் இவர்கள் கைதாகியிருக்கின்றனர். கைது செய்யப்பட்ட நான்கு உரிமையாளர்களும் மொனராகலை, சிகிரியா, கம்பகா, மகியங்கனை ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள். பத்தொன்பது தொடக்கம் முப்பத்தி ஐந்து வயதிற்கு இடைப்பட்டவர்கள். அத்துடன் கைது செய்யப்பட்ட பதினோரு பெண்கள் தெம்புலாகாம, தலுகன, ஹபரணை, களனி, மொனராகலை, புனானை, அனுராதபுரம், வெள்ளவாய பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள். குளியல் காட்சியை படமெடுத்த போலீஸ் கான்ஸ்டபிள் மறியல். பெண் போலீஸ் விடுதியின் குளியலறையில் குளித்துக் கொண்டிருந்த பெண் போலீஸ் கான்ஸ்டபிளை மறைந்திருந்து படம் பிடித்த ஆண் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரை விளக்கமறியலில் வைக்குமாறு நுவரெலியா போலீசார் உத்தரவிட்டுள்ளனர். லிந்துலை போலீஸ் நிலையத்தில் பெண் போலீசார் தங்குமிட விடுதியில் குளியலறையில் குளித்துக் கொண்டிருந்த பெண் போலீசார் மறைந்திருந்து படம் பிடித்த ஆண் போலீசார் இவ்வாறு விளக்கமறியலில் வைக்குமாறு நுவரெலியா மாவட்ட நீதிமன்றம் உத்தரவு வழங்கியிருக்கிறது. லிந்துலை போலீஸ் நிலையத்தில் காவலாற்றும் பெண் போலீசாரும் அதே விடுதியில் பணியாற்றும் ஆண் போலீசாருக்கும் இடையில் இந்த ஸ்மார்ட் போனால் படம் பிடித்திருக்கின்றனர். இந்த விடயம் ஏனைய போலீசாருக்கு தெரிய வந்ததை அடுத்து விசாரணை தொடரப்பட்டு வழக்குகள் தொடரப்பட்டிருந்தது. தொடர்பான வழக்கு விசாரணைகள் எடுத்துக்கொண்ட நீதிபதி சந்தேக நபரான போலீஸ் கான்ஸ்டபிளை விளக்குமறியலில் வைக்குமாறு உத்தரவு வழங்கியிருக்கின்றார். இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணய மாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலியன் டாலர் இருநூற்றி பத்து ரூபா, கெனேடியன் டாலர் இருநூற்றி இருபத்தி எட்டு ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி முன்னூற்றி முப்பத்தி ஆறு ரூபா, சிங்கப்பூர் டாலர் இருநூற்றி முப்பது ரூபா, ஸ்டீலிங் பவுன் முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரூபா, சுவிஸ் பிராங்க் முன்னூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் முன்னூற்றி ஒன்பது ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக பஹ்ரைன் தினார் எண்ணூற்றி ஏழு ரூபா, குவைத் தினார் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு ரூபா, ஓமான் ரியால் எழுநூற்றி தொண்ணூற்றி ஒரு ரூபா, கட்டார் ரியால் எண்பத்தி மூணு ரூபா, சவுதி அரேபியா ரியால் எண்பத்தி ஒரு ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹாம் எண்பத்தி ரெண்டு ரூபா. காணாமல் போன இளம்பெண் காதலனின் வாக்குமூலம் காரணமாக கிணற்றுக்கு விசேட பாதுகாப்பு. காணாமல் போன யுவதியின் காதலன் என்று சந்தேகிக்கப்படும் இளைஞன் வழங்கிய வாக்குமூலத்தை அடுத்து பாழடைந்த கிணற்றுக்கு விசேட பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. திருகோணமலையில் சேருவில போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட தங்கநகர் பகுதியைச் சேர்ந்த இளம் யுவதியான நடேஷ்குமார் வினோதினி என்ற இருபத்தி ஐந்து வயது யுவதி காணாமல் போயிருந்தார். அவரது குடும்பத்தினரால் சேருவில மூதூர் போலீஸ் நிலையங்களில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்து வரும் மூதூர் போலீசார் சந்தேகத்தின் பேரில் கிளிவெட்டியைச் சேர்ந்த நபர் ஒருவரை கைது செய்தனர். அவர் வழங்கிய விசேட தகவலின் அடிப்படையில் கிளிவெட்டி கிராமத்தின் எல்லைப்புறத்தில் அமைந்திருக்கும் பாழடைந்த கிணற்றை தோண்டுவதற்கு நீதிமன்ற அனுமதியை போலீசார் பெற்றுள்ளனர். குறித்த கிணற்றடியில் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருப்பதுடன் கிணறானது மூதூர் நீதிமன்ற முன்னிலையில் இருக்கிறது. சேருவில பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட தங்கநகர் கிராமத்தினைச் சேர்ந்த நடேஷ்குமார் வினோதினி என்ற இருபத்தி ஐந்து வயது யுவதியும் மூதூர் பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட அயால் கிராமமான கிளிவெட்டி கிராமத்தினைச் சேர்ந்த உதயகுமார் விஷ்ணுகாந்த் என்ற இளைஞனும் காதலித்து வந்துள்ளனர். குறித்த யுவதி காதலனுடன் மட்டக்களப்புக்கு கடந்த மே மாதம் சென்று வசித்து வந்துள்ளார். மே மாதம் முப்பத்தி ஓராம் திகதி மாலை அழுத நிலையில் குரல் பதிவொன்றை குடும்பத்தாருக்கு அனுப்பி வைத்துள்ளார். அன்றைய தினம் இரவு வீடியோ அழைப்பில் குடும்பத்தாருடன் கதைத்திருக்கின்றார். விரைவில் வீட்டுக்கு வருவதாகவும் கூறியிருக்கின்றார். பின்னர் அவருடன் எந்த ஒரு தொடர்பும் இல்லாமல் போயிருப்பதாக குடும்பத்தினர் போலீஸ் நிலையத்தில் வழக்குகள் பதிவு செய்தனர். இந்த நிலையில் குறித்த காதலன் இலக்கத்துக்கு யுவதியின் குடும்பத்தார் பலமுறை தொடர்பை ஏற்படுத்த முயற்சித்தனர். எனினும் அந்த இளைஞன் ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி அழைப்பு எடுத்து தான் வேலையில் நிற்பதாகவும் வீட்டுக்கு சென்று அக்காவுடன் கதைக்க கொடுப்பதாகவும் காணாமல் போயுள்ள யுவதியின் தம்பியிடம் கூறியிருக்கின்றார். இதன் பின்னர் எவ்வித தொடர்பும் இல்லாத நிலையில் சேருவில மற்றும் மூதூர் போலீஸ் நிலையங்களில் ஜூலை மாதம் முதலாம் தேதி முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டனர். காணாமல் போயுள்ள யுவதி கொலை செய்து போடப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படும் குறித்த கிணறானது ஜேசிபி இயந்திரத்தின் உதவியுடன் அருகிலிருந்த குப்பைகள் கொண்டு மூடப்பட்டதாகவும் சந்தேகம் தெரிவித்துள்ளனர். மூதூர் போலீசார் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஞானதேரர் விடுவிக்கப்படுவாரா? முஸ்லிம் தரப்பு சம்மதிக்குமா? இஸ்லாத்தை அவமதிக்கும் விதத்தில் செயற்பட்ட குற்றத்திற்காக சிறை தண்டனை அனுபவித்து வரும் பொதுபலசேன அமைப்பின் பொதுச் செயலாளர் காலிதொட ஞானதேரர் மன்னிப்பு பெற்றுக் கொடுப்பதற்காக முயற்சிகளை சில பௌத்த அமைப்புகள் பிக்குகளும் முன்னெடுத்து வருகின்றனர். இதற்காக முஸ்லிம் தரப்பின் ஆதரவை பெற்றுக்கொள்வதற்காக பிரயத்தனங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் இது குறித்த பேச்சுவார்த்தைகள் நடத்திய அகில இலங்கை ஜமாத்துல் உலமாவின் ஒத்துழைப்பை பெற பிக்குகள் குழு ஒன்று முயற்சித்து வருகிறது. உலமா சபையானது குறித்த சந்திப்புக்கு இதுவரை நேரம் வழங்கவில்லை. அத்துடன் தேரரை விடுவிப்பதற்கு தாம் எந்த வகையிலும் ஒத்தாசை வழங்கப் போவதில்லை என்ற இத இந்த விடயத்தில் தனித்து தீர்மானம் எடுக்க முடியாது என்றும் உலமா சபை நேரடியாக அறிவித்துள்ளனர். இதனிடையே கடந்த வாரம் கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான், அசாஸ் அலி ஆகியோரை சந்தித்த பிக்குகள் குழுவினர் ஞானதேரரை விடுவிப்பதற்கான கடிதம் ஒன்றை தருமாறு கோரிக்கை விடுத்திருந்த போதிலும் இருவரும் அதற்கு மறுப்பு வெளியிட்டுள்ளனர். இஸ்லாத்தை அவமதித்து கருத்து வெளியிட்டதன் ஊடாக இனங்களுக்கிடையில் நல்லிணக்கத்தை பாதிக்கும் விதமாக நடந்து கொண்டமை தொடர்பில் குற்றவாளியாக காணப்பட்டுள்ள பொதுபலசேன அமைப்பின் பொதுச் செயலாளர் ஞானதேரர் நான்கு வருட கடூழிய சிறை தண்டனை வழங்கியிருந்தார் நீதிமன்றம். சிறை தண்டனை அனுபவித்து வரும் ஞானதேரருக்கு விடுதலை பெற்றுக் கொடுப்பதற்காக தேசிய சங்க கூட்டமைப்பு, ராவண சக்தி, சிங்கள அமைப்புகள் உட்பட பல அமைப்புகள் பிரயத்தனங்கள் மேற்கொண்டு வருகின்றனர். ஞானதேரருக்கு ஜனாதிபதி மன்னிப்பு வழங்குமாறு கோரி மல்வத்து மற்றும் அஸ்கிரிய பீடங்களுக்கு விஜயம் செய்து அவர்களிடமும் வேண்டுகோள் வைத்துள்ளார். முன்னதாக ஞானதேரருக்கு விடுதலை அளிப்பதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மறுத்த நிலையில் முறைப்பாட்டாளர்களை முஸ்லிம் சமூகத்தை சார்ந்தவர்களை மன்னிப்பதற்கு இணக்கம் தெரிவித்து எழுத்து மூல ஒப்புதல் பெற்றால் தாம் மன்னிப்பளிப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதியும் வாக்குமூலம் வழங்கியிருக்கின்றார். புதிய கருத்து கணிப்பு ரணில் விக்ரமசிங்கவுக்கு சாதகமா? ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கடந்த காலங்களில் பல்வேறு கருத்து கணிப்புகள் வெளியிடப்பட்டிருந்தது. இந்த கருத்து கணிப்புகளில் தேசிய மக்கள் சக்தியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் மாறி மாறி முதலிடம் பிடித்திருந்தன. அரசாங்கத்துக்கு ஆதரவு பத்து சதவீதம் வரையே இருந்தது. இதன் காரணமாக தமது செல்வாக்கை மக்கள் மத்தியில் அதிகரிப்பதற்காக பல்வேறு வியூகங்களை வகுத்து வருகின்றது அரசாங்கம். இது ஒரு நற்செய்தி என்ற துணைப்பொருளின் கீழ் அரசாங்கத்துக்கும் ஜனாதிபதி விக்ரமசிங்கவுக்கு ஆதரவான பிரச்சாரங்களும் கடந்த சில நாட்களாக இடம்பெற்று வருகின்றன. இந்த நிலையில் புதிய கருத்து கணிப்பொன்றை அரசாங்கம் இலங்கை தீவின் இருபத்தி ஐந்து மாவட்டங்களிலும் முன்னெடுத்து வருகிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி அறிவிப்பு வருவதற்கு முன் அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படும் இறுதி கருத்து கணிப்பு இதுவாகும். எதிர்வரும் நாற்பத்தி எட்டு மணித்தியாலயத்துக்குள் இந்த கருத்து கணிப்பின் முடிவுகள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கப்பட இருக்கிறது. ரணில் விக்ரமசிங்கவுக்கான செல்வாக்கு அதிகரித்து இருக்கும் என்பதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு. ஆனால் அரசாங்கத்துக்கு எதிரான மக்களின் மனநிலையில் இன்னும் பாரிய மாற்றங்கள் எதுவும் ஏற்படவில்லை. இந்த கருத்து கணிப்பு முடிவுகளின் பிரகாரம் அரசாங்கம் தமது அடுத்த கட்ட செயல்பாடுகளை உருவாக்கும். நன்றி.